வணக்கம், welcome to Azhagi channel. இங்கே பாருங்க, இந்த செடி நம்ம நடாமையே வந்திருக்குது. இது நமக்கு காய் கொடுக்குதான்னு பார்க்கலாம். அதனால் இந்த குச்சியை பக்கத்தில் நட்டு வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் வளர்ந்த உடனே இது மேலே ஏற்றி அப்படியே அப்படி கொண்டு வந்து எலுமிச்சை மரத்து மேலே ஏற்றி விட்டுறலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். மழை செம மழைங்க, தட்டி எடுத்துருச்சு நைட்லேருந்து பயங்கரமான மழை. அதனால் இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக வளர்ந்துருச்சு. தக்காளி நாற்று ரொம்ப உயரமாகவே வளர்ந்துருச்சு பாருங்கள். அதனால் இதெல்லாம் நடுறதுக்கு இப்போ ரெடியாக இருக்கும் நம்ம. இங்கே பாருங்க, ஃபுல்லாக இதை தோண்ட முடியாது, ஏன்னா ரொம்ப சேராக இருக்குது. மழை ஜாஸ்தி பெஞ்சதுனால சேராக இருக்குது. அதே சமயத்தில் நாற்று வந்து முத்திருச்சு. அதனால் கடப்பாறையால் ஒரு ஒரு ஹோல்ஸாக போட்டு வச்சுருக்கேன். இப்போது இதை நட்டுட்டோம்னா நம்ம தண்ணி ஊற்றுற வேலை இருக்காது. நட்டுக்கலாம். மழை வர மாதிரி, இப்போ கூட மழை வர மாதிரியே தான் இருக்குது மேகம்லாம். இங்கே பாருங்க, பயங்கர இருட்டாக அப்படி தான் இருக்குது. அதனால் நம்ம மழை வர்றதுக்குள்ளே இதை நட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு நிறைய விதை போட்டேங்க இதில். அது என்னது, கொத்தவரங்காய் விதையெல்லாம் போட்டேன். அந்த கொத்தவரங்காய் விதையெல்லாம் மழையில் அடிச்சிட்டு போயிடுச்சா என்னன்னு தெரியல. வாங்க இப்போ இதை நடலாம். நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்ம நட்டுட்டோம் பாருங்கள். விதை வந்து நிறைய போட்டோம் போலங்க. அதனால் செடி இவ்வளோ செடி வரும்னு நான் எதிர்பார்க்கல. அதனால் செடி நல்லா எல்லாமே வந்துருச்சு. அதனால் ஃபுல்லாக ரெண்டு ரெண்டாக நட்டுட்டேன். ஒன்று ஒன்றா நட்டாலே போதும். ஆனாலும் செடி விதை நிறைய இருக்கே, செடி நிறைய இருக்கேங்கிறதுனால எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு ரெண்டாக நட்டுட்டேன். அப்புறம் மீதி சும்மா ஒன்று ரெண்டு இருக்குது. இதில் இந்த பாவக்கொடியை வேறு எல்லாம் ஏற்றி விடணும், அதே வந்திருக்குது. அதனால் ஒரு ஒரு இதில் ஏற்றி விட்டுறணும் இந்த பாவக்கொடியை. இங்கே பாருங்க, சூப்பராக நட்டுட்டேங்க. அதை கெஸ் வாங்குது. இது நாளைக்கு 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 டெய்லி தவணையாகவே இருக்குது, நட முடியாமையே. இது ஃபுல்லாக தோண்டுறதுக்கு ஆளும் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் ஒரு ஒரு குழியாக நானே இந்த கடப்பாறையில் போட்டு நட்டுட்டோம் பாருங்க. இப்போ தண்ணி ஊற்றுற வேலை இல்லை, மழை வரப்போகுது. இப்போது இருட்டிகிட்டு இருக்குது பயங்கரமாக. நட்டு முடிச்சிட்டோம் பார்த்தீங்களா? இங்கேருந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. தக்காளி தோட்டம் ரெடி. சந்தோஷமாக இருக்குது, நட்டதை பார்த்தாலே சந்தோஷமாக இருக்குது. அடுத்தது நமக்கு வந்து கத்திரிக்காய் நாற்று விட்ருக்குறோம் அங்கே. அது வந்து நிறைய விதை போட்டேன், ஒரு 10 தான் வந்திருக்குதுங்க. ஆனால் அந்த 10 செடிக்கு நம்ம இடம் ரெடி பண்ணணும். வெயிலாக இருக்கிற இடம் ரெடி பண்ணணும். இந்த பக்கம் மரத்தை வெட்டினதுனால நல்ல வெயிலுங்க, அதனால் இந்த பக்கம் நட்டுருக்குறோம். ஆனால் இது ஒரு 3 மாதத்து பயிர் தானே.
3 மாதத்துலேருந்து ஒரு 5 மாதத்துக்குள்ளே எல்லாம் காய்ச்சி முடிஞ்சிடும். இது அறுவடை முடிஞ்சிடும். கத்திரிக்காய் செடினா வருஷ கணக்காக இருக்கும், ஒரு வருஷம் கூட காய்க்கும் அது. அதனால் அதுக்கு இன்னும் நல்ல இடமா பார்த்து நட்டுறணும், வெயில் வரா மாதிரி. வெயில் வந்தால் தான் காயே காய்க்கும், இல்லைன்னா காய்க்காது. செடி மட்டும் தான் தம்ம தம்ம தம்மன்னு வளரும். பூ பிஞ்சு கண்டிப்பாக விடவே விடாது. வெயில் இருந்துச்சுன்னா பூ பிஞ்சு விடும். அதனால் நம்ம ரெடி பண்ணிட்டோம். தக்காளி தோட்டம் ரெடி. இப்போ இதுக்கு ஒரு கயிறு கட்டி விட்டுறலாம். இந்த இதுக்கு மட்டும் கண்டிப்பாக அது காய்க்கும். பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.